இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க அவங்க வாழ்க்கையை தன் கையில் எடுத்துக்கிறாங்க, பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. இதனால் தான் இவங்களுக்கு துன்பங்கள் வருகிறதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு நான் தான் காரணம், இதை நான் தான் சரி பண்ணணும். புரிஞ்சுக்கங்க, அந்த பொறுப்பு ஏற்றுக்கிறது. எனது பார்வையில் இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க உண்மையிலே சொல்றேங்க, நல்லா இருக்காங்க. சபரிமலைக்கு மாலை போட வேண்டியதில்லை, வேளாங்கண்ணி கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, விரதம் இருக்க வேண்டியதில்லை, மாலை பூவெல்லாம் வாங்க வேண்டிய வேலை இல்லைங்க. ரெண்டாவது, செல்ஃப் கேர் செஞ்சுக்கிறது இல்லை, சுய அன்பு இல்லை, பொறுப்பு ஏற்றுக்கிறது இல்லை. புரிஞ்சுக்குங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் என்ற தலைப்பில் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று இந்த இறைவன் இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் இறைவன் இருக்காருன்னு சொல்றவங்களுக்குள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் சிந்திப்பாங்க. நாத்திகவாதிகள், ஆத்திகவாதிகள். யாரெல்லாம் இறைவன் இருக்காருன்னு சொல்றாங்களோ இவங்கெல்லாம் ஆத்வீகம், ஆத்தீகம். யாரெல்லாம் இறைவன் இல்லைன்னு சொல்றாங்களோ நாத்திகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? நல்லா கவனிங்க. எனது கருத்து, இறைவன் இல்லைன்னு சொல்றவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நல்லா இருக்காங்க. இந்த இறைவன் இருக்காருன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க தாங்க பல பிரச்சனையோட இருக்காங்க. இது எனது கருத்து, எனது அப்சர்வேஷன். நல்லா கவனிங்க. இது ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த இறைவன் இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. நான் பார்த்து அதை ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க என்ன பண்றாங்க, செல்ஃப் கேர் பண்றாங்க. இறைவன் இருக்குன்னு சொல்றவங்க செல்ஃப் கேர் பண்றதில்ல. இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க அவங்க வாழ்க்கையை தன் கையில் எடுத்துக்கிறாங்க, பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. இறைவன் இருக்குன்னு சொல்றவங்க இறைவன் தலையில போட்டு பேசாம உட்காந்துக்கிட்டு எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க, எந்த பொறுப்பு எடுத்துக்கிறது இல்லைங்க, எந்த செல்ஃப் கேர் பண்றது இல்லைங்க. இதனால் தான் இவங்களுக்கு துன்பங்கள் வருகிறதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் இறைவன் இல்லைன்னு சொல்றாரு, அவர் என்ன பண்றாரு? எது நடந்தாலும் இறைவா நீ ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு கேட்கறது இல்லை. இந்த இறைவன் இருக்குன்னு சொல்றவங்க என்ன பண்றாங்க, எது நடந்தாலும் சரி, இறைவா நீ ஏன் எனக்கு துன்பத்தை கொடுத்த, எல்லாத்துக்குமே இறைவன் தான், இறைவன் பண்ணிட்டார், இறைவன் பண்ணிட்டார். இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க பொறுப்பேற்றுக்கிறதும் இல்லை, இவங்க ஒரு முயற்சி செய்யறதும் இல்லை, அதுக்கான அறிவை வளர்த்திக்கிறதும் இல்லை. என்ன பண்றாங்கன்னா, பொறுப்பை கொண்டு போய் இறைவன்கிட்ட கொடுத்துட்டு எதையுமே செய்யாம புலம்பிகிட்டு இருக்கிறதே வேலைங்க.
ஆனால் இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்க அவங்க பொறுப்பு ஏற்றுக்கிறாங்க. இதுக்கு நான் தான் காரணம், இதை நான் தான் சரி பண்ணணும். புரிஞ்சுக்கங்க, அந்த பொறுப்பு ஏற்றுக்கிறது. நல்லா கவனிங்க. அப்போது அதுக்கு பேர் செல்ஃப் கேர். செல்ஃப் கேருக்கு தமிழில் சுய அன்பு. செல்ஃப் கேர் வேற, செல்ஃபிஷ் வேற. புரிஞ்சுக்குங்க. சுய அன்பு வேற, சுயநலம் வேற. அவங்க ரொம்ப சுயநலவாதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? சுயநலவாதின்னு என்ன அர்த்தம்னா செல்ஃபிஷ் பர்சன். தன்னை பற்றி மட்டும்தாங்க யோசிப்பார், மற்றவங்களை பற்றி யோசிக்க மாட்டார் அப்படிங்கிறது அது வேற. நான் சொல்கிறது செல்ஃப் கேர் அப்படின்னா சுய அன்பு. அதாவது நமக்கு நாம தான் பார்த்துக்கணும். நாம் நல்லா இருக்கணும்னா நம்ம யோகா பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும். புரிஞ்சுக்குங்க. நமக்கு பணம் வேணும்னா நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்கிறதா சுய அன்பு. இறைவா எனக்கு பணம் கொடு, இறைவா நீ பார்த்துக்கோ. பல பேருங்க நோய் வருங்க, இறைவா நீ பார்த்துக்கோன்னு உட்காந்துக்குவாங்க. அதை சரி பண்ணுறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாங்கங்க. புரிஞ்சுக்குங்க. இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்ககிட்ட எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா உடனே அதுதான் கரெக்டாக நான் சொல்ல வரல, முதல்ல புரிஞ்சுக்குங்க. நாத்திகவாதிகிட்ட நான் பார்க்குற ஒரு நல்ல பண்பு என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுப்பேற்றுக்குவாங்க. இதுக்கு நம்ம தான் காரணம்னு பொறுப்பேற்றுக்குவாங்க. அதை மாத்துறதுக்கு முயற்சி செய்வாங்க, அதுக்கான வழிமுறைகளை தேடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இறைவன் ஒன்று கிடையாது இல்லையா? அப்போ நம்ம தானே பார்த்துக்கணும். புரிஞ்சுங்களா? இப்போது ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு பையன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா அம்மா யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? எல்லாமே நாம தான் பார்த்துக்கணும், நம்ம பண்ணுறோம். யாராவது இருந்தால் என்ன பண்ணுறோம்? நீ பண்ணுன்னு சொல்லி உட்காந்துக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பொறுப்பேற்றுக்கிட்டு இவங்க அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. தனது ஆரோக்கியத்திற்கு என்னென்ன வேணும்னு தேடி கண்டுபிடிச்சி செய்கிறாங்க. பணம் வேணுமா? அதுக்கு என்ன செய்கிறது? ஒவ்வொரு உறவுகள் வேணுமா? ஒரு பிரச்சனையா? இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிக்கிறனால இவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்கங்க. அவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இறைவன் இல்லைன்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. எனது பார்வையில் இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்க உண்மையிலே சொல்கிறேங்க, நல்லா இருக்காங்க. இறைவன் இருக்காருன்னு சொல்கிறவங்க தான் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க. உடலாலும் நோயாக இருக்காங்க, மனசாலும் பிரச்சனையாக இருக்காங்க, புரிதலும் இல்லை. நான் பார்த்த அதிக குழப்பவாதிகள் யாருன்னு கேட்டால் இறைவன் இருக்காருன்னு சொல்கிற இந்த பக்கம்தான் நிறைய குழப்பவாதிகள், நிறைய நோயாளிகள், நிறைய சைக்காட்டிக், நிறைய பேர் பாதிச்சவங்கெல்லாம் இவங்க தாங்க. இல்லைன்னு சொல்கிறாங்க, இல்லை அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, உடம்பு ஆரோக்கியம் பண்ணுற வேலையை, மனசை ஒழுங்கு பண்ணுற வேலையை அவங்க செல்ஃப் கேர் பண்ணிக்கிறாங்கங்க. என்ன கேட்டால் இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு செலவு மிச்சங்க.
சபரிமலைக்கு மாலை போட வேண்டியதில்லை, வேளாங்கண்ணி கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, விரதம் இருக்க வேண்டியதில்லை, மாலை பூவெல்லாம் வாங்க வேண்டிய வேலை இல்லைங்க. கற்பூரம் புரிஞ்சுக்குங்க, கற்பூரம் வாங்க வேண்டிய வேலை இல்லை, குங்குமம் வாங்க வேண்டிய வேலை இல்லை, செலவில்லை, எலுமிச்சம்பழம் வாங்க வேண்டியதில்லை, எந்த வேலையும் இல்லைங்க. செலவு மிச்சங்க, செலவு மிச்சம், நேரம் மிச்சம். ஆமாங்க, இவங்களுக்கு எந்த ஃபார்மாலிட்டி இல்லைங்க, நல்லா இருக்காங்கங்க. இவங்க ஐயோ இது வருதா அது வருதான்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி நல்லா இல்லைங்க. புரிஞ்சுக்கங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னாங்க, நம்ம இறைவன் இருக்கிறாருன்னு சொல்கிறவங்க சந்தோஷமாக வாழ்கிறீங்களா? இதான் கேள்வி. இறைவன் இருக்கிறாருங்க, நான் வந்து இறைவனை பற்றி பேசுகிறேன், இறைவன் இருக்கிறாருன்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்விங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நிம்மதியாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? இல்லை என்றால் இறைவன் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம் தான் கேள்வி. புரிஞ்சுக்குங்க. அதுக்காக இறைவன் இருக்காருன்னு சொல்கிறவங்கெல்லாம் சரியில்லை, இறைவன் இல்லைன்னு சொல்கிறாங்க சரின்னு நான் சொல்ல வரல, சிந்திக்க சொல்கிறேங்க. இந்த வகுப்புடைய நோக்கமே சிந்தியுங்கள். இறைவன் இல்லைன்னு சொல்கிற ஒருத்தர் நல்லா இருக்காரு, இறைவன் இருக்காரு நல்லா இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இறைவன் இருக்காருன்னு நீங்கள் நம்பி என்ன பிரயோஜனம்? இதுதான் கேள்வி. அப்போ என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா புரிஞ்சுக்கங்க, இறைவன் இருக்காருன்னு சொல்கிறவங்க முழுமையான புரிதலில் இல்லை. அந்த முழுமையான புரிதல் வந்துவிட்டால் மகிழ்ச்சியாக வாழலாம். ரெண்டாவது, செல்ஃப் கேர் செஞ்சுக்கிறது இல்லை, சுய அன்பு இல்லை, பொறுப்பு ஏற்றுக்கிறது இல்லை. புரிஞ்சுக்குங்க. இறைவன் இல்லைன்னு சொல்ற நாத்திகவாதிகள் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள், சுய அன்பு செய்கிறார்கள். அவங்க ஏதோ ஒன்று உருப்படியாக புரிஞ்சு இருக்காங்களா இல்லையா? இறைவன் இல்லைங்கிறத ஸ்ட்ராங்காக இருக்காங்களா இல்லையா? நான் பாராட்டுறேங்க. இறைவன் இல்லைன்னு சொல்றவங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இறைவன் இல்லைங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க, செல்ஃப் கேர் பண்ணுறாங்க, பொறுப்பேற்றுக்கிறாங்க, முயற்சி செய்கிறாங்க. இதெல்லாம் பாராட்டுக்குரிய விஷயம். அவங்ககிட்ட இருக்கிற ஒன்று இறைவன் இல்லைன்னு சொல்கிறத தவிர மற்ற எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. இந்த இறைவன் இருக்கிறார்னு சொல்கிறவங்க பாருங்க, பொறுப்பேற்றுக்கிறது இல்லை. எது நடந்தாலும் எல்லாம் இறைவன் சொல்லிட்டு இவங்க எந்த பொறுப்பேற்றுக்கிறது இல்லை. சுய அன்பு இல்லைங்க, செல்ஃப் கேரே கிடையாதுங்க. சுய அன்பு இல்லை, செல்ஃப் கேர் கிடையாது, புரிதல் ஸ்ட்ராங்காக இல்லைங்க, ஹாப்பியாக இல்லைங்க. இதனோட கேள்விங்க. நீங்கள் இறைவன் இருக்காருன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அது அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா, நிம்மதியாக இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, ஹாப்பியாக இருக்கீங்களா? எதுவுமே இல்லைங்க. அப்புறம் எதுக்குங்க இறைவன்? புரிஞ்சுக்குங்க, என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்க. அப்போது இந்த கான்ட்ரடக்ஷன், இந்த முரண்பாடு ஏன் வருதுன்னு கேட்டால், நல்லா கவனிங்க. நீங்கள் இறைவன் இருக்காருன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா என்னோட கருத்து என்னென்னா, ஸ்ட்ராங்காக இருங்க, புரிதல் தெளிவாக இருக்கணும்.
செல்ஃப் கேர் இருக்கணும், சுய அன்பு இருக்கணும், பொறுப்பு ஏற்றுக்கணும், மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். இதெல்லாம் இருந்து நீங்கள் இறைவன் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இருக்காருன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இது எனது கருத்து. இது இல்லாமல் நீங்கள் இருக்காருன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, பிரயோஜனம் இல்லை. அப்போது ஆன்மீகத்தில் நமக்கு என்ன முக்கியமான தேவை அப்படின்னு கேட்டால், முதல்ல தெளிவாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், புரிதல் ஒழுங்காக இருக்கணுங்க. ஏதாவது ஒன்றை உருப்படியாக தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கணும், சந்தேகம் இல்லாமல் தெளிவு வேணும், புரிதல். ரெண்டாவது செல்ஃப் கேர் எடுத்துக்கணும். நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கணுங்க. பிரார்த்தனை அடுத்தது, நமது முயற்சி. செல்ஃப் கேர் பண்ணணும், புரிதல் இருக்கணும், செல்ஃப் கேர் இருக்கணும், பொறுப்பு ஏற்றுக்கணும், மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும், இது சம்பந்தமான அறிவுகளை வளர்த்திக்கணும். இது இல்லாத இருக்கிற எல்லா நபர்களும் நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, இறைவன் இருக்கிறார்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, துன்பத்தில் தான் வாழ்வீர்கள். அப்ப இன்பமாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு தேவை புரிதல், சுய அன்பு, முயற்சி, செயல், பொறுப்பேற்றுக் கொள்ளுதல். இது எங்க இருக்குதோ அங்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். எனவே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இறைவன் இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம். அப்போ இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிற நல்ல பண்புகளை இறைவன் இருக்குன்னு சொல்றவங்க வாங்கி அதை மட்டும் ஆட் பண்ணிட்டா பிரமாதமாக இருக்கலாம். இதுதான் எனது கருத்து. எனவே புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு என்ன தேவை? சுய அன்பு, பொறுப்பேற்றுக்கொள்தல், புரிதல்.